ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மருதமலை ஸ்பெஷல் வீடியோ பார்க்கலாம். ஸோ இது எஜுகேஷன் வீடியோ இருந்தாலும் ட்ராவல் விசிட் எங்கெங்கே போகணும் அதை பற்றி ஒரு சிறப்பை பற்றி சொல்லுவேன். ஸோ இந்த ட்ராவல் விசிட் ப்ளேலிஸ்ட்டில் இன்றைக்கி மருதமலை முருகன் கோயில் அந்த சிறப்பு பார்க்கலாம். தைப்பூசம் அன்னைக்கு போனேன். ஸோ நல்லா சிறப்பாக இருந்துச்சு. கண்டிப்பாக முருகன் அருள் இருக்கிறவங்களுக்கு முருகன் எவ்வளோ நன்மைகள் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி தெரிய வேண்டியதில்லை. எவ்வளோ நம்ம கஷ்டத்தில் இருந்தாலும் முருகனை முழுசாக நம்பினா கண்டிப்பாக அவர் எல்லா கஷ்டத்துலேருந்து நம்மளை மீட்டு கொண்டாடுவார். ஸோ மருதமலை கோயம்புத்தூரில் இருக்குது. ஸோ காந்திபுரத்துலேருந்து மருதமலை பஸ் பிடிச்சி 70 நம்பரில் ஏறி போனீங்கன்னா போயிடலாம். வண்டியில் ட்ராவல் பண்ணாலும் போகலாம். ஒரு நல்ல சிறப்பான கோயில். தைப்பூசம் அன்னைக்கு நல்ல கூட்டமாக இருந்துச்சு. தேர் திருவிழா அந்த மாதிரிலாம் நடத்திட்டு இருந்தாங்க. ஸோ பயங்கர கூட்டம். போய் முருகனை தரிசித்ததே ஒரு பெரிய ஒரு அருள் கிடைச்ச மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக கோயம்புத்தூரில் இருக்கிறவங்க மிஸ் பண்ணாமல் போய் பாருங்கள். கண்டிப்பாக எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம், வேண்டப்பட வேண்டிய ஒரு இடம். கூட்டம் உங்களுக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக நான் உள்ளே போகணுன்னு எடுத்த ஒரு வீடியோ. ஸோ தான் அந்த கோபுரம், தேர் இருக்கிறதையும் பார்த்துருப்பீங்க. ஸோ தெரியுதுன்னு உங்களுக்கு நினைக்கிறேன். சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் மருதமலை. ஸோ இந்த தேர் தான் ஈவினிங் இது பண்ண போகிறாங்க. ஸோ அது இல்லாமல் நல்ல கூட்டம். இந்த கோபுரத்தை பார்க்குறது ஒரு சிறப்பு. இங்கே பாருங்கள், இது வந்து வெளியில் அந்த ஸ்டெப்ஸில் இருந்த கூட்டம் பயங்கர க்ரௌடாக இருந்துச்சு. ஸோ தைப்பூசம் அன்னைக்கு போய் முருகன் அவரை வழிபட்டணுன்னு ஒரு மனசுக்கு ஒரு மிக நிறைவாக இருந்துச்சு. ஒரு சந்தோஷமான ஒரு நிகழ்வாகவும் இருந்துச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு முடியல, கொஞ்சம் நிறைய கஷ்டங்கள் இருந்தாலும் அவரை போய் பார்த்தோன்னே நான் இருக்கிறேன்டா உனக்கு அப்படின்னு சொல்கிற மாதிரி எப்பயுமே தோணும். அந்த மேஜிக் இப்பயும் நடந்துச்சு. ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்பயும் கோயம்புத்தூரில் மருதமலை முருகன் கோயிலை பாருங்கள். முருகனை தரிசிக்கிற எல்லாத்துக்குமே ஒரு மேஜிக் நடக்கும் லைஃப்பில். ஸோ சரவண பவ ஓம். கண்டிப்பாக எல்லாத்துக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ட்ராவல் விசிட்டில் இன்னும் நிறையா பிளேஸ் பார்க்கலாம். Thank you friends. இது எஜுகேஷன் வீடியோவுக்கு நிறையா போடுறேன். Thank keep support friends.